ஒரே ஒரு இப்ப என்னுடைய மேடையில் இருக்கின்ற என்னுடைய தம்பிகளுக்கும் என்னுடைய அண்ணன்களுக்கும் சகோதரிகளுக்கும் ஒரு ஒரு செய்தி, உங்களுக்கும் தான் செய்தி. மருத்துவர் ஐயாவை, அதாவது மருத்துவர் ஐயாவிடமிருந்து என்னை பிரித்து இன்று ஐயாவை சுற்றி இருக்கின்ற துரோகிகள், தீய சக்திகள், திமுகவின் கைகூலிகள் இருக்கின்ற வரை நான் அங்கே சேர மாட்டேன், நான் அங்கே இணைய மாட்டேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். நேற்று தர்மபுரி பெண்ணாகரம் உரிமை மீட்பு பயணத்துல பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு மாபெரும் ஒரு செய்தியை ஒட்டுமொத்த பாமக மற்றும் வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கு சொல்லியிருக்கிறாரு. என்ன செய்தி அப்படின்றத அனைத்து பாமக மற்றும் வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் காணொலியோட முதல்ல பார்த்துருப்பீங்க. அதாவது இனிமேல் நான் மருத்துவர் ஐயா அவர்களோட சேர மாட்டேன். ஏன் சேர மாட்டேன் அப்படின்னா, மருத்துவர் ஐயா அவர்களையும் என்னையும் வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து திமுகவை சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா சிலர்லாம் சில வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. அவர்கள் உடன் இருக்கும் வரைக்கும் நான் மருத்துவர் ஐயா அவர்களோட வந்து பார்த்தீங்கன்னா சேர மாட்டேன் அப்படின்றத விஷயத்தை திட்டவட்டமாக வந்து மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து தெள்ளத் தெளிவாக வந்து நம்ம கிட்ட சொல்லிட்டாங்க. உண்மையாகவே இந்த விஷயத்தை முழு மனதோட நான் வரவேற்கிறேன். ஏன் வரவேற்கிறேன் அப்படின்னா, அதாவது கடந்த ஆறு மாதங்களாக பாமகவுடைய நிறுவனரா இருக்கிற ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிட்டு இருக்கிற வேலைகள் என்னென்னு ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் தெரியும். புரியுதுங்களா? அதாவது தான் சார்ந்து, தன் குடும்பம் சார்ந்து, தன்னுடைய சுயநலத்துக்காக மட்டுமே வந்து கடந்த ஆறு மாதமாக அவருடைய ஒட்டுமொத்த செயல்பாடுகள், பேச்சுகள், அறிக்கைகள் அப்படின்னு ஏகப்பட்டதாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டே இருக்கு. புரியுதுங்களா? இதையெல்லாம் வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கோ பாமக சார்ந்தவர்களுக்கோ ஏதாவது துளியாவது வந்து நன்மையை பயக்கமா அப்படின்னு கேட்டா, கடந்த ஆறு மாதமாக அவருடைய செயல்பாடுகள் மூலம் எந்த ஒரு நல்லதும் நமக்கு பயன்பெறாதுன்றது தான் உண்மையான வந்து பார்த்தீங்கன்னா உண்மை. புரியுதுங்களா? அதாவது பெற்ற மகன் அப்படின்னு கூட பார்க்காம, பெற்ற மகனுடைய வந்து பார்த்தீங்கன்னா மனைவியாக இருக்கிற நம்மளுடைய வீட்டுக்கு வந்த மருமகள் அப்படின்னு கூட பார்க்காம அவர் பேசின பேச்சுக்கள், அவர் கொடுத்த அறிக்கைகள், அவர் சொல்லிய வந்து பார்த்தீங்கன்னா பொய்கள் அப்படின்னு கடந்த ஆறு மாசமாக வன்னியர் சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்காத பார்க்காத பேச்சுக்களே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இல்லை. புரியுதுங்களா? அவ்வளோ தூரம் இருக்கு. ஏன் நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா சேலத்துல சேலம் அருள் அவர்களுடைய குழு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளியை சார்ந்த ஒரு வன்னியரை அடிச்சுட்டு வந்ததுனால அந்த ஊர்க்காரர்கள் வந்து சேர்ந்து ஏன் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணிட்டு போனீங்க அப்படின்னு கேட்க போனதோடைய விளைவு அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை கொடுக்கிறாரு. புரியுதுங்களா? அன்புமணி அவர்கள் வந்து உரிமை மீட்பு பயணம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழகத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா கலவரத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்துற ஒரு வேலையில இருக்கிறார் அப்படின்னு ஒரு பச்சை பொய்ய எவன் எழுதி கொடுத்தானோ, எவன் எழுதி கொடுத்ததை வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கையா வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணாங்களோ தெரியல, அதை வெக்கமே இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து கிராஸ் கொஸ்டின் பண்ணாம இவ்வளோ பெரிய அறிக்கையை கொடுக்கிறார் அப்படின்னா, இவரை நம்பி வன்னியர்கள் இத்தனை ஆண்டு காலமாக நம்ம இருந்ததெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்கு அவ்வளோ பெரிய வருத்தமா இருக்கு. புரியுதுங்களா? இவ்வளோ பெரிய மனிதரை நாம தெய்வம் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வச்சு வந்து பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தோம். கடந்த ஆறு மாதங்களாக இவர் செய்யற செயல்பாடுகள், செய்யற விஷயங்கள் அப்படின்னு பார்க்கையில ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பின்னடைவை வந்து பார்த்தீங்கன்னா கட்சியும் வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சந்திச்சுட்டு இருக்கோன்றத துளி கூட வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சு பார்க்காம தான் இவ்வளோ பெரிய வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு இருக்கிறார். புரியுதுங்களா? மகளை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டுட்டு வந்து மகளை செயல் தலைவராக்கி மகளுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜால்ரா கட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கி கொடுத்து இப்படி ஏகப்பட்ட வேலைகளை இந்த வயதிலும் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிட்டு இருக்கிறாரு. புரியுதுங்களா? இங்க ஒட்டுமொத்த வன்னியர்களுடைய மனநிலை என்ன, வன்னியர்கள் என்ன யோசிக்கிறாங்க, வன்னியர்கள் எதை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கிறாங்க, தொண்ணூறு சதவீதம் வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் எதிர்பார்க்கிறாங்கன்ற அனைத்து உண்மையும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிந்தும் கூட இவ்வளோ பெரிய ஒரு வேலையை கட்சிக்கு எதிராகவும் வன்னியர் சமூகத்துக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தேழு வயதுல வந்து பார்த்தீங்கன்னா செய்யறாரு அப்படின்னா, இவரை நம்பி நாம போனா என்ன நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து அடுத்த தலைமுறை சந்திக்கின்றத வன்னியர்கள் புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? இப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல கட்சியை ரெண்டாக்கி கட்சிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குழப்பங்களை வந்து பார்த்தீங்கன்னா விதைச்சது யார் அப்படின்னா ஜி கே மணியும் அருள் ராமதாஸ் அவர்களும் சுசீலா அவர்களும் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இதர சில சில்லறைகளும் இருக்கிறாங்க. அவங்க தான் கட்சிக்குள்ள இவ்வளோ பெரிய விஷயங்களை மெல்ல மெல்லமாக வந்து பார்த்தீங்கன்னா மகுடி ஊதுற மாதிரி ஊதி கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரெண்டா வந்து பார்த்தீங்கன்னா மாத்திருக்காங்க அப்படின்னா இவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான காரணம். புரியுதுங்களா? இந்த காரணத்தை தான் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணாகரத்துல பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெள்ள தெளிவா சொல்லிட்டாரு. அவர் இருக்கிற வரைக்கும் நான் ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்களோட சேர மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு. இதுதான் சரியானதும் கூட. ஏன்னா இதைத்தான் ஒட்டுமொத்த வன்னியர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பகுதியாக எதிர்பார்த்தோம், எதிர்பார்த்துட்டு இருந்தோம். புரியுதுங்களா? ஏன்னா இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கிறாங்க, தப்பு பண்ணவங்களோட வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு போய் நீங்க சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா அப்படின்ற ஒரு பெரும் கேள்வி வன்னியர்களுக்கும் பாமக சார்ந்தவர்களுக்கும் இருந்தது. அந்த கேள்விக்குத்தான் நேற்று பெண்ணாகரத்துல போட்டு வந்து பார்த்தீங்கன்னா உடைச்சி சொல்லிட்டார். புரியுதுங்களா? இதைத்தான் நாமளும் எதிர்பார்த்தோம். அதைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா பாமக தலைவராகிய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் சொல்லியிருக்கிறார். புரியுதுங்களா? இதை நம்ம வரவேற்கணும், நம்ம மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போய் சேர்க்கணும். உண்மையாகவே சரியான விஷயமா நான் பார்க்கறேன். புரியுதுங்களா? ஏன்னா எண்பத்தேழு வயசுல நான் தான், எனக்குத்தான் தலைவர், நான் தான் எல்லாமே இருப்பேன், நான் தான் எல்லாமே பண்ணுவேன் அப்படின்றதெல்லாம் தள்ளாத வயதுல உங்களுக்கு என்ன?
சொல்லுங்க பார்க்கலாம். போயிட்டு ஆலோசனை கொடுங்க, இப்படி செயல்படுங்க அப்படின்னு வந்து சொல்லுங்க. வேற என்ன வந்து பண்ண முடியும்? அதை விட்டுட்டு வந்து நான் எல்லா கூட்டத்துக்கும் வரணும், நான் எல்லாத்துக்கும் பண்ணணும், எல்லாத்துக்கும் நிக்கணும், எல்லாத்துக்கும் இதை பண்ணணும். உங்களுடைய மனசு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆசைப்பட்டா கூட உங்களுடைய உடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துழைக்காது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற ரியா ரியாலிட்டி. ஒரு டாக்டரா இருந்திருக்கீங்க, ஒரு டாக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும், உங்களுடைய உடல்நிலை, உங்களுடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு இருக்குன்றது தெரியும். அப்படி தெரிஞ்சும் கூட ஊமை ஜனங்களே ஊமை ஜனங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஏகப்பட்ட வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆறு மாதங்களாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கீங்க. இதுல மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, எவ்வளோ பெரிய பிரம்மாஸ்திரத்தெல்லாம் எடுத்து பார்த்துட்டாங்க, புரியுதுங்களா? அன்புமணி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா திட்டி பார்த்தாங்க, சுவாமி அன்புமணி அவர்களை திட்டி பார்த்தாங்க. ஏன் ஐயா அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேலைகளையும் இதெல்லாம் செஞ்சாங்க. செஞ்சும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்களை வந்து பார்த்தீங்கன்னா மாற்ற முடியல. அதுக்கப்புறம் வந்து அன்புமணி அவர்கள் மேல ஆயிரம் குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. குற்றச்சாட்டுகளை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை விட்டு நீக்கினாங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மெல்ல மெல்லமாக மகளை கொண்டுட்டு வந்தாங்க. மகளை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செயல் தலைவர் ஆக்கி விட்டுட்டு அங்க போ இங்க போன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வேலைகளை பார்த்துட்டு இருக்கேன். இப்படி என்னென்ன பிரம்மாஸ்திரங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து பார்த்தாங்க. எடுத்து பார்த்தும் கூட வன்னியர்களுடைய மனநிலையை வந்து பார்த்தீங்கன்னா அவரால் மாற்ற முடியல, புரியுதுங்களா? கூட இருக்கிற ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா நீங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமூகத்துக்கு எல்லாமே, உங்களைத்தான் அந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பாக்குது போகுது அப்படின்னு ஏகப்பட்ட பொய்களை வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தேழு வயசுல இருக்கிற அவர்கிட்ட சொல்லி சொல்லி அவரும் அப்படியா உண்மையாகவா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏமாந்துட்டு இருக்கிறாரு. அந்த ஏமாற்றத்துடைய வழியாக வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் எல்லாம் பெரும்பகுதியாக வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியான பல விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் வன்னியர் சமூகத்துக்கோ பாட்டாளி மக்கள் கட்சிக்கோ நல்லதா அப்படின்னு கேட்டா நல்லதே கிடையாது. இன்னும் ஒருபடி மேல போய் சொல்லணும் அப்படின்னா தைலாபுரம் அணியை சார்ந்தவர்கள்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களே கிடையாதுன்னு தான் சொல்லணும் இனிமேல், புரியுதுங்களா? இது நாள் வரைக்கும் கட்சிக்காக இருந்தார்கள், கட்சிக்காக உழைத்தார்கள், கட்சிக்காக போனார்கள்ன்றதுல மறுத்து பேச முடியாது. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய உண்மையோட வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் எல்லாம் செயல்படுவார்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக கிடையாதுன்றது தான் இங்க பெரும்பகுதியாக வந்து பார்த்தீங்கன்னா உண்மையா இருக்கு, புரியுதுங்களா? ஏன்னா ஏகப்பட்ட பொய்கள், ஏகப்பட்ட விஷயங்கள், சமூகத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள், மாத்தி மாத்தி வந்து பார்த்தீங்கன்னா பகையாளிகளா மாறிட்டு இருக்கிற விஷயங்கள் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் போயிட்டு இருக்கு. அதற்கெல்லாம் மிக முக்கிய காரணமாக ஜி கே மணி அவர்களும் அருள் அவர்களும் காந்திமதி அவர்களும் சுசீலா அவர்களும் அதையெல்லாம் தாண்டி இவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருபடி மேல போய் மருத்துவர் ஐயா அவர்களும் இருக்கிறார் அப்படின்றது தான் இங்க உண்மை. அந்த உண்மையைத்தான் நேற்று சொல்லிட்டாரு. சொல்லது மட்டும் கிடையாது, அவர்களோட நான் சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதாவது இவர்களெல்லாம் கட்சியை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போனாதான் நான் தைலாபுரத்துக்கோ ஐயா அவர்களோட வந்து பார்த்தீங்கன்னா கூட சேருவன்றதை வெட்ட வெளிச்சமா சொல்லிட்டார், புரியுதுங்களா? மனசுக்குள்ள எவ்வளவு பெரிய ஆதங்கம் இருந்திருந்தா இந்த வார்த்தை நேற்று கொட்டியிருப்பாருன்றதே வந்து உண்மை. ஏன்னா ஏகப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா வசவுகள் அவர் மேல வந்து பார்த்தீங்கன்னா வைக்கப்பட்டது, எவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா விஷயங்கள் சொல்லப்பட்டது. யோகியனுக்கு பிறந்த அயோக்கியன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த சமூகத்துக்கிட்டே வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான நிலையில இருக்கிறாருன்றதே அவருக்கு தெரியாம வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்கிறார், புரியுதுங்களா?
குலதெய்வமா நினைச்சவன் போறான், இன்னைக்கு எப்படி பார்த்துட்டு இருக்கான்றது புரிதல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவரெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது மனசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புறம் வந்து கஷ்டம்தான். புரியுதுங்களா? இப்படி ஏகப்பட்ட பிரம்மாஸ்திரங்களை வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் மீது தொடுக்கப்பட்டும் அதுல எந்த விஷயத்திலையுமே வந்து அவரை சாய்க்க முடியல. அதோடைய பிம்பமாகத்தான் நேற்று அன்புமணி அவர்களும் தெள்ள தெளிவா சொல்லிட்டார். புரியுதுங்களா? இனிமேல் நாம தெள்ள தெளிவாக ஒரு பாதையை நோக்கி ஒட்டுமொத்த வன்னியர்களுமே செயல்படணும். மீண்டும் மீண்டும் சொல்றேன் பாருங்க, ஏன் அன்புமணி அவர்களுடைய பின்னாடி நிக்கணும் அப்படின்னா அடுத்த தலைமுறைக்கு சரியான தலைவராக சரியான இடத்துல நிக்கிறது அன்புமணி அவர்கள் மட்டும்தான். புரியுதுங்களா? ஏன்னா கடந்த தேர்தலில் இத்தனை ஆண்டு காலமாக ஒரு ரூபாய் கூட வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்தை சார்ந்த பெரியவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்காக கட்சிக்காக கொடுத்ததே கிடையாது. அதை உடைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் எங்கெல்லாம் பாமக நின்னுச்சோ அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியின் சார்பாக பணம் கொடுக்கப்பட்டு வேலை வந்து பார்த்தீங்கன்னா செய்யப்பட்டுச்சு. புரியுதுங்களா? அதை முதன் முதலாக கட்சிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சது அன்புமணி அவர்கள் தான். புரியுதுங்களா? ஏன்னா எனக்காக என் சொந்தக்காரன் உழைக்கிறான், உழைச்சிறவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னால இந்த கட்சியால என்ன செய்ய முடியுமோ அதை நான் செஞ்சே தீருவேன் அப்படின்னு ஒரு மாபெரும் முன்னெடுப்பை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இத்தனை ஆண்டு காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த ஒரு நல்லுள்ளம் அப்படின்னு சொன்னா அன்புமணி அவர்கள் தான். புரியுதுங்களா? சாப்பிட்ட கையில கூட வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை ஆண்டு காலமாக காக்கா ஓட்டாத தைலாபுரம் பெரியவரை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் போறதை தாண்டி அன்புமணி அவர்களுடைய பின்னாடி நிற்கிறது தான் சரி. அதுதான் அடுத்த தலைமுறைக்கும் நல்லது அப்படின்னு நான் சொல்ல விரும்புறேன். புரியுதுங்களா? நூறு ரூபாய் நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னா அதுல சமூகத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட சில விஷயத்தையாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்கணும். நூறு ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டையை போட்டுட்டு வாழக்கூடாது. புரியுதுங்களா? இது உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்த இனிமேல் ஒட்டுமொத்த வன்னியர்களுமே தெள்ளத் தெளிவாக புரிந்து கொண்டு அன்புமணி அவர்களுடைய பின்னாடி நின்று பாட்டாளி மக்கள் கட்சியும் அடுத்த வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய தலைமுறையும் காப்போம், இந்த சமூகத்துடைய அனைத்து விஷயங்களையும் உருவாக்கும் அப்படின்னு இந்த காணொலி மூலமாக ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் பாமக சொந்தங்களுக்கும் விமல்வர்மன் அன்போட சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்குட்டு. அடுத்தொரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.